காலம் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதம். அந்த காலம் அளவற்ற சர்ச்சைகளை, அறிதல்களை, புரிதல்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். யுகங்களை கடந்து திரியக்கூடிய அந்த காலத்தினுடைய உமிழ்வுதான் புனைக்கதை. காலம் உமிழ்ந்து நிற்கக்கூடிய ஒவ்வொரு துளிகளும் புனை கதைகளாக மாறி படைப்பாளியினுடைய உச்சமாக அது தனது உருவத்தை மாற்றிக்கொள்ளும். அது நவீனப்படுத்தப்பட்டாலும் சரி, நவீனப்படுத்துதல் இல்லை என்ற ஒரு அடைப்புக்குறிக்குள் அடங்கினாலும் சரி, கோணங்கியினுடைய அந்த தன்மை மிக்க படைப்புகள் தொடர்ந்து எழுந்து தனக்கான திசைகளை தானாகவே அவை நிர்ணயம் செய்கிறது என்று சொன்னால் அது கோணங்கியினுடைய எழுத்தினுடைய வீரியம்தான். கோணங்கியினுடைய இந்த படைப்பு தன்மை நதிகளின் ஊடாக இணைந்து செல்லும். அது நிலப்பரப்புகளை காட்டித்தரும்.